Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு ஜூஸ் ஐட்டம் ஒன்று செய்ய போகிறேன். Sarbath milkshake. இது வந்து இப்போ சம்மர் வேறு ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இஃப்தார் டைம். இந்த நேரங்களில் இந்த மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி பாடி ஃபுல் ஃபில் ஆயிரும். அதுக்கு வந்து ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் சப்ஜா எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படி ஊற வச்சு வச்சிடலாம். அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படி இருந்து ஊறட்டும். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து கெட்டியான பால் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இது நல்லா சூடாகட்டும். நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடாயிட்டு இப்போ நான் வந்து ஒரு நொங்கு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் நொங்கு, ரொம்ப பெருசு இல்லை, கொஞ்சம் மீடியமாக இருக்குது. இதில் ரெண்டு இது இருக்குது. இந்த இதில் உள்ள உள்ள அந்த பல்ப்பை நம்ம இப்போ எடுத்துடலாம். எடுத்தாச்சு. ஒன்றே ஒன்று மாத்திரம் அப்படி முழுசாக வந்திருக்கு. இன்னொன்று கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சு வந்திருக்கு, பரவாயில்லை. நம்ம இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிடலாம். வாட்டர் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். இது கூடவே நான் வந்து சப்ஜா, ஊற வச்ச சப்ஜா இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணுறோம். நம்ம வந்து ஸ்வீட் டேஸ்ட்டுக்கு நான் நன்னாரி சர்பத்தை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3/4 கப் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டு எக்ஸஸாக வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து இந்த பால் இருக்குல்ல, அதை வந்து நான் ஆற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சாங்க எடுத்திருக்கேன். நல்லா சில்லுன்னு இருக்குது. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இது கூட ஐஸ் க்யூப் போடலாம். இப்போ சில்லுன்னு இருக்குது, அதனால தான் நான் ஆட் பண்ணல. நீங்கள் வேணுமா போட்டுக்கிடுங்க. ரெடி ஆகிட்டு சுவையான sarbath milkshake ready ஆகிட்டு. இப்போ சம்மர் வேறு, இஃப்தார் டைம். இந்த டைமில் இந்த மாதிரி நம்ம செய்து சாப்பிடும்போது பாடி அப்படி ரீஃப்ரெஷ்ஷாகவும் அப்படி குளிர்ச்சியாக இருக்கும், ஃபுல் ஃபில்லாக இருக்கும். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.